இயற்கையிலிருந்து விலகி போனவன் ஜீவன். நல்லா பாருங்க, எல்லா மிருகங்களுமே காலையில எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷா அலைவா இருக்கும். ஒரு பூனையை பாருங்க, எந்திரிச்ச உடனே உடம்பு முழுவதையும் முறுக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஒரு கண்ணுக்குட்டியை பார்த்தா கூட சரி, எந்திரிச்ச உடனே அதை கட்டி வச்சிருக்கிற கோலை சுத்தி சுத்தி வரும், குதிக்கும். ஒரு நாய் எந்திரிச்ச உடனே தன்னுடைய எல்லை முழுவதையும் போய் பார்த்துட்டு வரும், வேற யாராவது வந்திருக்காங்களான்னு. ஆனா மனுஷன் மட்டும்தான் எந்திரிச்ச உடனே புரண்டு படுத்து திரும்பவும் போற இழுத்து போத்திக்கிற ஒரே மிருகம். ஒருத்தர் சொன்னார், சாமி நான் கரெக்டா காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் சாமி. அப்புறம் என்னப்பா பண்ணுவேன், யோகம் பண்ணுவியா, தியானம் பண்ணுவியா? இல்ல சாமி, 4:05க்கு திரும்ப புரண்டு படுத்து தூங்கிடுவேன். எந்திரிச்ச உடனே போர்வையை இழுத்து போத்தி படுக்கிற ஒரே மனிதன், ஒரே விலங்கு மிருகம், ஒரே மிருகம் மனிதன் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தார்களே தவிர தூங்கவில்லை. ஏதோ ஒரு கனவு நிலையிலேயே, மந்தத்தன்மையிலேயே, மன உளைச்சலிலேயே மிதந்து கொண்டிருப்பவர்கள். நல்லா புரிஞ்சுங்க, பகல் முழுவதையும் கனவு கண்டு தீர்க்கின்ற மனிதன் இரவிலும் கனவிலேயே தான் வாழ்வான். பகல் கனவும் இரவு கனவும் நெருக்கமான தொடர்புடையது. பகல் கனவு கண்டுட்டே இருக்கிற மனுஷன் ராக்கனவுலையுமே தான் இருப்பான், ராக்கனவுலையுமே தான் இருப்பான். நாம் ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னன்னா, பகல்ல உங்களுடைய மனம் உங்களுடைய அவேர்னஸ் இல்லாம இயங்கிக்கிட்டே இருக்கிறத அலோ பண்ணீங்கன்னா, ராத்திரிலையும் உங்க அவேர்னஸ் இல்லாம அது பாட்டுக்கு தானா இயங்கிக்கிட்டே ஓடிட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, இது ரெண்டுத்துக்கு நடுவுல பேலன்ஸ் இல்லாம, இது ரெண்டுத்துக்கு நடுவுல தெளிவில்லாம உங்களுடைய உணர்வு ஆழ்ந்த துக்கத்திலே அலைந்து கொண்டிருக்கும். பகல்லையும் தெளிவான விழிப்புல இருக்காது, இரவுலையும் தெளிவான தூக்கத்துல இருக்காது. நனவிலும் கனவிருக்கும், தூக்கத்திலும் கனவிருக்கும். அப்ப ரெண்டுத்திலையுமே முழுமை இல்லாமல் தடுமாறுவது. இது போன்ற மனிதனுக்கு யோகம் கைகூடாது, யோகம் அவர்களுக்கு வருவதில்லை. இயற்கையை விட்டு விலகி போன ஒரே மிருகம் மனிதன். ஒரு சின்ன கதை. ஒரு நடுத்தர வயது மனிதன், அவனுக்கு அவனுடைய மனைவியையும் மனைவி வச்சிருக்கிற அந்த பூனை ரெண்டையுமே பிடிக்காது. ரெண்டையுமே எப்படியாவது தொலைச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தான். மனைவியை தொலைக்கிற அளவுக்கு சக்தியோ தைரியமோ இல்லை, அந்த பூனையாவது தொலைச்சிடணும்னு ஒரு நாள் அந்த பூனையை மூட்டை கட்டி கார்ல ஒரு 10 கிலோமீட்டர் எடுத்துட்டு போய் திறந்து விட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தா வாசல்ல பூனை இருந்தது.
ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணா, ரொம்ப ரகசியமா சாக்கு பையில கட்டி வேற ஒரு திசை வழியா போய் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல விட்டுட்டு வந்துட்டான். வந்த ஒரு அரை மணி நேரத்துல பூனை வந்துருச்சு. மூணாவது என்ன பண்ணா, மூணாவது முறை நெருக்கும் குடுக்கும் வளையும் எங்கெங்கயோ திரும்பி அங்க இங்க போய் இவனுக்கே வழி தெரியாத ஒரு காட்டுக்குள்ள போய் சாக்கு பையில கட்டி அந்த பூனையை விட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தான். வழியில இவன் வழி தவறிட்டான். இவனுக்கு வழி தவறிச்சேன்னா இவனுக்கே தெரியாத வழியில போனதுனால, காட்டுக்குள்ள போனதுனால மெதுவா வீட்டுக்கு போன் பண்ணி, ஏம்மா பூனை வீட்டுல இருக்கான்னு கேட்டான். அந்த அம்மா வீட்டம்மா சொன்னா, ஆமா இங்கதானே இருக்கு பூனை அப்படின்னா. எப்படியாவது கேட்டு வழி தெரிஞ்சு சொல்லு, நான் வழி தவறிட்டேன் அப்படின்னு. இயற்கையிலிருந்து வழி தவறிய ஒரே விலங்கு மனிதன். தூக்கத்திலிருந்து விழித்தாலும் டயர்டா இருக்கிறது. இயற்கையிலிருந்து வழி தவறி போனதுனாலதான் நடந்தது. நனவு நிலை, பகல் முழுவதும் விழித்திருக்கும் நேரம் முழுவதும் விழிப்புணர்வோடு இருந்தீர்களானால் தூக்கத்தில் இருக்கும் நேரமும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும். ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்க முடியும்.